வணக்கம் மக்களே. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா இது சீசன் 7 மாதிரி மாறிடும் போலயே. சீசன் 7 கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சீசன் 7 பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் தனியா ஒரு கேம் போட்டுட்டு இருந்தாங்க, ஓகேவா? அர்ச்சனா அவர்கள் தனியா ஒரு கேமை போட்டு தனியா ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த அர்ச்சனாவை அடிக்கிறதுக்கு மாயாவும் பூர்ணிமாவும் துடியா துடிச்சிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆ ஒன்னு அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க, ஓகேவா? அதே மாதிரிதான் இப்போ இந்த சீசன்லயும் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அதுவும் இன்னைக்கு பயங்கரமா நடக்குது. என்னன்னா, பார்வர்களை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா மேலேயோ நம்ம திவ்யா அவர்கள் மேலேயோ வன்மத்துல தான் சுத்துறாங்க, ஓகேவா? ஒரு மாதிரி கோவத்துல சுத்திட்டு இருக்காங்க. அப்ப பாரு என்ன பண்றாங்கன்னா, அந்த பக்கமா தள்ளி இருந்து நம்ம தண்ணி பழத்துக்கிட்ட ஒரு சில விஷயங்களை சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் வன்மம் தான், அது வேற எதுவும் வச்சுக்கோங்களேன், வன்மத்தை தான் கக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த பக்கம் பார்த்தா திவ்யா அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் உட்கார்ந்து கிண்டல் பண்ணி ஒரு மாதிரி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. யாரை பத்தி? நம்ம விஜே பார்வை பத்தி. விஜே பார்வை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, குட்டி சாத்தான், குட்டி சாத்தான் என்ன பண்ணுது, அவ குட்டி சாத்தான் வேலையை தான் பாக்குறான்னு சொல்லி பார்வை பத்தி சொல்றாங்க. அடுத்தது அப்படியே பேசிட்டு இருக்கும்போது Viyana பத்தியும் சொல்றாங்க. Viyana வந்து உன்ன ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேசுறாங்கல்ல, அந்த ஃபேக்கான ஒரு இது வச்சிருக்காங்களே, அந்த விஷயத்தையும் எடுத்து உன்னா இவ இப்படி ஒண்ணு பண்றா, இது பாத்தீங்கன்னா பீட்ரூட்ல இருந்து எடுத்தேன், இது பீட்ரூட்ல இருந்து புளிஞ்சு எடுத்தேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இது எனக்கு என்னமோ சரிப்படுற மாதிரி தோணல நண்பர்களே. இது சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தடவை இல்லை, 2-3 தடவை அந்த வேடை யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. சும்மா நிற்கும் போது கூட திவ்யா வந்து சும்மா நாச்சுக்கோ பிரவீனை கூப்பிட்டு, பிரவீனை இந்த குட்டி சாத்தான் என்னெல்லாம் பண்ண கொஞ்சம் சொல்லு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. பார்த்தா பக்கத்துல விஜே பாரு அங்க எங்க குதிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதனால அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல, ஓகேவா? பட் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு, இவங்க வாண்டடா நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க? அது மட்டும் இல்லாம இந்த கெஸ்ட்னு சொல்லி வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அந்த கெஸ்ட் எதுக்கு தான் வந்திருக்காங்க? கெஸ்ட் எதுக்கு வந்திருக்காங்க? எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இந்த கெஸ்ட் இந்த வீட்டுக்கு வந்து என்னங்க பண்ணாங்க, என்ன பண்ணாங்க? இந்த ஆட்டத்தை சுறுசுறுப்பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. சும்மா தின்னுட்டு தின்னுட்டு உட்கார்ந்துருக்காங்க. கெஸ்ட்டை பத்தி நான் கண்டிப்பா பேசி ஆகணும்னு இருக்கேன். ஸோ மொத்தமாக அந்த வீடியோல பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஸோ மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ திவ்யாவும் சாண்ட்ராவும் என்ன பண்றாங்கன்னா, லிவிங் ஏரியா சோஃபால உட்காந்து நம்ம Viyana பத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. Viyana பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு இது விஷயத்தை வச்சிருக்கா. யார்கிட்ட ஏதாவது பேசணும், ஏதாச்சும் காரியம் ஆகணும்னா ஒரு மாதிரி பேசுறா, குழஞ்சு குழஞ்சு பேசுறா, ஒரு மாதிரி இந்த கேமரா அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காண்டி ஒரு விஷயத்த பண்றா. அவ பேசுற விதமே ஒரு வித்தியாசமா இருக்குது. சும்மா நாச்சுக்கு இருந்துட்டு நேத்து ஒரு விஷயம் சொல்றா, பீட்ரூட்டை பிழிஞ்சி அப்படி எடுத்து இந்த கலர் வந்துச்சா, இந்த கலர் நான் வேற வச்சு இதை சமைச்சனா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்கா. ஏன் இந்த விஷயத்த பண்றான்னு தெரியல, ஒரு மாதிரி கேவலமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா அது எங்களுக்கும் அப்படிதான் தோணுது. ஆக்சுவலா அந்த விஷயத்தை சாண்ட்ரா அவர்கள் தான் பண்ணாங்க. உண்மையாவே எங்களுக்கும் அந்த விஷயம் அப்படிதான் தோணுது. ஏன்னா நார்மலா அந்த வீட்டுக்குள்ள பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கான வாய்ஸ் எல்லாமே நார்மலா தான் இருக்கு, ஓகேவா? அவங்க எப்பவும் பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும், யார்கிட்டயாச்சும் ஏதாவது பேசணும், ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயத்துல ஆதாயம் தேடணும் அப்படின்னா உடனே அங்கே போயிட்டு அவங்களுக்கான வாய்ஸை மாத்துறாங்க. இல்லை முக்கியமாக அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஏதாச்சும் கேமரா அவங்கள பார்க்குன்னு சொல்லி தெரிஞ்சுட்டா உடனே அந்த இடத்துல நின்று ஒரு டிஃப்ரெண்டா பேசிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி வாய்ஸை மாத்தி கியூட்டா பேசுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மையாவே வெளியே இருக்க மக்களுக்குமே பயங்கரமா இரிட்டேட் தான் பண்ணிட்டு இருக்குது. அதை உள்ள இருக்க சாண்ட்ரா அவர்களுமே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. பட் அதை ஒரு தடவை சொல்லிட்டு விட்டாங்கன்னா ஓகே, பல தடவை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து புள்ளி பண்ற மாதிரி ஆயிரும். கண்டிப்பா அவங்களுக்கு தான் நெகட்டிவ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. அண்ட் நீங்களுமே கண்டிப்பா அதை யோசிச்சிருப்பீங்க அவங்க பண்ற விஷயங்கள். ஏன்னா நார்மலா சண்டை போடும்போது பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாய்ஸ் வந்து கரெக்டாக தான் இருக்கு, அவங்க வாய்ஸ் மாடுலேஷன் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் எங்கேயாச்சும் ஸ்கோர் பண்ண நினைச்சிட்டாலோ இல்லை அந்த கேமரால வரணும்னு சொல்லி யோசிச்சிட்டாலோ உடனே அவங்களுக்கான மாடுலேஷனை மாற்றி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு வீடியோ எனக்கு ஷேர் பண்ணி நிறைய பேர் பேச சொல்லிட்டு இருந்தீங்க. என்னன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்து இவங்க கடந்து வந்த பாதையப்போ ஒன்று சொல்லியிருப்பாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டோம், இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், சோத்துக்கு அப்படி கஷ்டப்பட்டோம் மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. அது எல்லா சீசன்லையும் எல்லாரும் பேசுகிற விஷயம் தான். Viyana அவர்களும் அதே பண்ணியிருப்பாங்க. பட் ஒரு இன்டர்வியூல அவங்க வந்து ஒரு பேக் வச்சிருக்காங்க, லூயி விட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம், லூயி விட்டான்னு தான் நினைக்கிறேன். ஒரு பேக் வச்சிருக்காங்க. அந்த பேக்கோட மதிப்பு வந்து 1.5 லேக் சம்திங் ஏதோ போல. அதை அவங்க அம்மா கிஃப்ட் பண்ணதா அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அந்த இதை ஷேர் பண்ணி பாருங்க ப்ரோ, காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லி சும்மா அப்படி நம்மளை ஏமாத்துறதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி பண்றாங்க ப்ரோ, இதை பத்தி பேசுங்க ப்ரோன்னு சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி பேச எதுவுமே இல்லை ப்ரோ, இதை பத்தி பேச எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க முக்காவாசி பேர் கண்டிப்பா ஃபேக்கான ஸ்டோரியை தான் சொல்லுவாங்க. நான் இந்த சீசன் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இந்த கடந்து வந்த பாதையை நான் எப்பவுமே நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டிப்பா மக்களை ஹூக் பண்ற மாதிரி ஒரு சிம்பத்தியோட ஃபேக்கான ஸ்டோரி மட்டும் தான் சொல்லுவாங்க. மேபி சில இடங்களை கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏன்னா கஷ்டப்படாம யாரும் மேலே வரப்போறதில்ல, கண்டிப்பா கஷ்டப்பட்டிருப்பாங்க. பட் அவங்க கஷ்டப்பட்டது சின்னதாக இருக்கும். பட் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதை பெருசாக்கி அவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்க கஷ்டப்பட்ட மாதிரி ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி சொல்லுவாங்க. திரும்ப இந்த ஸ்டோரி இப்போ இவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த ஃப்ளோவில் வராது. ஏன்னா ஒரு தடவை ஞாபகம் இருந்திருக்கும், அந்த ஸ்டோரியை ஒரு லைனில் சொல்லியிருப்பாங்க. திரும்ப வேணா அந்த கடந்து வந்த பாதையை டாஸ்க்கை வீட்டுக்குள்ள வைக்க சொல்லுங்க. முக்கால்வாசி பேருக்கான ஸ்டோரி கரெக்டான லைனில் இருக்காது. ஒன்று குழப்பி குழப்பி சொல்லுவாங்க, இல்லை மாற்றி சொல்லுவாங்க. அது அப்படித்தான், ஓகேவா? அதனால அவங்க பேக் வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்காங்க, 2.5 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்து பேச முடியாது. அதுலேயும் அவங்க வீட்டில் கிஃப்ட் பண்ணாங்க சொன்னபோது மக்கள் நிறைய பேர் ட்ரிகரே ஆயிட்டாங்க. ஏங்க அவங்க சம்பாதிச்சு வாங்கினேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு பேக் கிஃப்ட் பண்ற அளவுக்கு தானே இருக்காங்க. அப்போ ஏங்க வீட்டுக்குள்ள வந்து எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொந்தளிச்சிட்டு இருந்தீங்க. பொறுமை பொறுமை, அது அப்படித்தான் இருக்கும். ஃபேக்கான ஸ்டோரிஸ் தான், ஓகேவா? கடந்து வந்த பாதை என்னைக்கு நம்பாதீங்க, அதனால அப்படி விட்டுருங்க. ரெண்டாவது குட்டி சாத்தான் டாபிக் வருவோம். அதே நம்ம சாண்ட்ரா அண்ட் திவ்யா அவர்கள் தான் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, இவா குட்டி சாத்தான் வேலையை பார்க்குறா, குட்டி சாத்தான் தான் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கா, சரியான குட்டி சாத்தான்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுவுமே ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பேசும்போது ஓகேவா தான் இருக்குது. பட் இந்த இடத்துல திவ்யா பேசுறதான் என்னால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்து தலையான உடனே சொன்ன விஷயம் என்னன்னா, டெக்கோரம், டிசிப்ளின், டிக்னிட்டி, புள்ளி யாரையும் பண்ணக்கூடாது, யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாங்க. பட் இப்போ லைனா அவங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. லைனா எல்லாத்தையும் பண்றாங்க. பாடி ஷேமிங், டிசிப்ளின் இல்லை, டிக்னிட்டி இல்லை, எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. தீபக் அண்ணன் கூட ஒரு கட்டத்தில் உடைச்சிருப்பாங்க. எங்க ஆமா, இன்னைக்கு காலைல இந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கும்ல, அப்ப இந்த ரிவ்யூ மீட்டிங்ல 3 கெஸ்ட்டும் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம திவ்யா அவர்கள் எந்திரிச்சு ஏதோ ஒரு விஷயத்த கத்தி ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. டக்குன்னு நம்ம தீபக் அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க தானே அந்த டிக்னிட்டி பத்திலாம் பேசுறது, எங்க அந்த டிக்னிட்டி எங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது உண்மையாவே அவங்களும் ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா நேற்று கூட நம்ம தண்ணி பழத்தை வினோத் அவர்கள் ஒரு மாதிரி புள்ளி பண்ணியிருப்பாங்க. பாடி ஷேமிங் சொல்லவா புள்ளின்னு சொல்லவான்னு தெரியல, ஒரு மாதிரி பண்ணிருப்பாப்ல. பேண்ட்டை தூக்கி போடனே சின்ன பிள்ளைகள் காசு சேர்த்து வைக்கிற உண்டியல் மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி பண்ணிருப்பாப்ல. அதுக்கு திவ்யா அவர்கள் உட்கார்ந்து சிரி சிரின்னு சிரிச்சிருப்பாங்க. ஸோ யாருமே அவங்க சொல்ற ஒரு நிலைப்பாடுல நிற்க மாட்டேங்காங்க, அவங்க ஸ்டாண்ட்ல நிற்க மாட்டேங்காங்க. ஒரு மாதிரி நிலைப்பாடே இல்லாம நிலநடுக்கம் அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ மொத்தத்தில் புள்ளி வீட்டுக்குள்ள அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஓப்பனாகவே தெரியுது. ரெண்டாவது, இந்த குட்டி சாத்தான் டாபிக்கை ஒரு தடவை பேசிட்டு விட்டா கூட தெரிஞ்சிருக்காது. திவ்யா அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. சும்மா சும்மா யாரையா கூட்டு அந்த குட்டி சத்தான் என்ன பண்ணுது, குட்டி சத்தான் அப்படின்னு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. மேபி சாட்டர்டே சண்டே சேதனை கேட்டா உண்டு, அப்படி கேட்கலன்னா கண்டிப்பா விஜே பாரு வீட்டுக்கு அடிச்சுட்டு உருண்டுருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது, இந்த கெஸ்ட்டை பத்தி நான் ஒன்று கேட்கணும். 3 நாள் ஆச்சுங்க அவங்க வீட்டுக்குள்ள வந்து. 3 நாள் ஓகேவா? டாஸ்க் ஆரம்பிச்ச முதல் நாள் வந்தாங்க. முதல் நாள் வந்த அன்னைக்கு மட்டும்தான் தீபக் அண்ணனும் மஞ்சரி அவர்களும் ஒரு சில பேரை மூக்கு உடைக்கிற மாதிரி பேசினாங்க ஓகேவா? அப்படி டப்புன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ற விஷயம்லாம் என்ன தெரியுமா? சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, சத்தம் வருது, சத்தம் வருது, சத்தத்தை கம்மி பண்ணுங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, சத்தம் வருது, சத்தம் வருது, சத்தத்தை கம்மி பண்ணுங்க, இங்கே ஏன் குப்பை இருக்கு, அங்கே ஏன் குப்பை இருக்கு, இதை நவுட்டுங்க, அதை நவுட்டுங்க, இவ்வளவுதான் பண்றாங்க. அதுவும் அவங்க பெட்ரூம்க்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்கு அவங்களுக்கு கெஸ்டா விட்டுருக்கணும்? ஆக்சுவலா மலையாளம் பிக் பாஸ் காப்பி பண்ணியிருக்காங்க ஓகேவா? பட் மலையாளம் பிக் பாஸ் எப்படி இருந்து தெரியுமா? மலையாளம் பிக் பாஸ்ல என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? உள்ள வர்றப்பவே டாஸ்கோட வந்தாங்க. டாஸ்கோட வந்த மாதிரி அடிச்சு பறக்க விட்டாங்க. நிறைய பேருக்கான கண்டென்ட்டை உடைச்சாங்க, நிறைய பேருக்கான பெட்டை தூக்கி கவுத்துனாங்க, குப்பையை கொட்டுனாங்க, என்னென்னமோ பண்ணாங்க ப்ரோ, என்னெல்லாமோ பண்ணாங்க. அதனால அங்க டாஸ்க் பீக்கில் போச்சு, பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து குரூப் சேர முடியாம செதறினாங்க. நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. பட் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்றீங்க? தோசை இருக்கா, தக்காளி சட்னி இருக்கா, தோசை மேல நெய் ஊத்துவீலா, முட்டை போடுவீலா, புல்சை போடுவீலா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தின்னுட்டு இருக்கீங்களே தவிர மற்றபடி எதுவுமே பண்ணல. அப்ப எதுக்கு வந்த அன்னைக்கு முதல் நாள் ஒரு டைலாக் விட்டீங்களே, இந்த ஷோவை தூக்கி நிறுத்த போறோம், நீங்க எல்லாம் மனுஷங்க தான் சொல்லிட்டு நாங்க காட்ட போறோம் அப்படின்னு. ஏங்க நீங்க எதையுமே காட்டின மாதிரி தெரியலங்க. அவங்களுக்கான சமையல் ஸ்கில்ல தான் எங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கீங்க. விதவிதமா சமைச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிட்டு படுத்திருக்கீங்க. இது எனக்கு என்னமோ பிக் பாஸ் இந்த 3 பேருக்கும் வெக்கேஷன் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த 3 பேரும் வாங்க, சும்மா வந்து 2 நாள் படுத்து தூங்கிட்டு போங்கன்னு சொல்லி விட்டுருப்பாங்க போல. ஒன்றுமே பண்ணல ப்ரோ. இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா முழிச்சாங்க, ரிவ்யூ கொடுத்தாங்க, தூங்கியாச்சு. இப்போதான் முழிச்சு குளிச்சு திருப்பி கிளம்பி நிற்காங்க. மேபி இப்போ கிளம்பி வீட்டுக்கு போனாலும் போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த டாஸ்க்கு வெளியிருந்து கெஸ்ட் வந்தது வேஸ்ட். அது வீட்டுக்குள்ளேயே எப்பவும் போல 2 டீமாக பிரித்து ஒரு டீம் மேனேஜ் பண்ணுங்க, ஒரு டீம் கெஸ்ட்டாக வாங்கன்னு சொல்லி விட்டுருந்தா கூட சண்டை நிறைய வந்திருக்கும். ஏன்னா கெஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம ஆட்கள் ஃபன் பண்ணியிருப்பாங்க, அது கூட நல்லா இருந்திருக்கும், சண்டை வந்திருக்கும், வெடிச்சிருக்கும். பட் இவங்க எதுக்காண்டி உள்ளே வந்தாங்கன்னா இந்த ஷோவை டிசிப்ளினாக டிக்னிட்டியாக கொண்டு போகணும்னு சொல்லி தான் உள்ளே வந்தாங்க. அதை இவங்க பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சுத்தமாக இல்லை, ஒன்றுமே பண்ணல. வந்த அன்னைக்கு சொல்ல மட்டும் செஞ்சாங்க, அந்த ஷோவில் டிசிப்ளின் இல்லை, டிக்னிட்டி இல்லை, எல்லாமே இல்லை, ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்ல மட்டும் தான் செஞ்சாங்களே தவிர மற்றபடி எதுவுமே பண்ணல. இதுதான் சேதனை சாட்டர்டே சண்டேல வந்து சொல்லிட்டு போகிறாங்களே, இதையா நீங்கள் தனியாக வந்து சொல்லிட்டு போனோம். மொத்தத்தில் ஒரு மாதிரி வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ப்ரோ. இவங்க வந்ததே வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். வந்ததுக்கு ஏதோ 2-3 பேருக்கு ஸ்டாரை கொடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் திவ்யா பற்றியும் சாண்ட்ரா பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒருவேளை அவங்க டாஸ்கில் வின் பண்ண குஷியில் அப்படி பேசிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.